வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நம்முடைய நிகழ்ச்சியில எந்த மாதிரியான அமானுஷ்யங்கள் பார்க்க போறோம்னா,
வாழ்விலும் சாவிலும் கூட வரும் எருமை மாடுகள்.
ஊட்டியோட அழகு அங்க இருக்கிற இயற்கை வளம் மட்டும் கிடையாது, அங்க வாழ்ந்துட்டு இருக்கிற பழங்குடியினர் மக்களும் தான். இந்த அழகுக்கு பின்னாடி நிறைய அமானுஷ்யங்கள் காத்துக்கிட்டு இருக்கு.
நாடோடிகளா நகர்ந்து கூட்டம் கூட்டமா ஆங்காங்கே இடங்களை பிடிச்சு வீடுகளை கட்டி தங்களுக்குன்னு ஒரு தேசம் உருவாக்கி தனி உலகத்தை நிறுவி ஒரு தொடர் சங்கிலியா முடிவே இல்லாம மனிதர்கள் போய்கிட்டே இருக்காங்க. எங்கேயும் தங்களுடைய அடையாளங்களை இழக்காம பாரம்பரிய பெருமைகளை சிதைவடையாம பாதுகாக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி தங்களுடைய பெருமைகளை இன்னைக்கும் உலகமெங்கும் பேச வச்சு பெயர் வாங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு மக்கள் திரள் ஊட்டியில இருக்குன்னு கேள்விப்பட்டு அவங்கள சந்திக்க இப்ப நாம போயிட்டு இருக்கோம். இந்த மலைகளின் இளவரசி கொடுக்கிற காற்று நமக்கு ஒரு மெலிதான சிலிர்ப்ப கொடுக்குது. மலைக்காற்று கொடுக்கிற பரவசம் அது. மேல போக போக அது ஒரு பழகின விஷயமா மாறி இருந்தது. இங்க இருக்கிற தோடர்கள் தான் நாம சந்திக்க போற ஆச்சரிய மனிதர்கள். ஒரு நீண்ட நெடிய பயணத்துக்கு பிறகு நாங்க தோடர் இன மக்கள் வசிக்கிற ஒரு பகுதிக்கு வந்து சேர்ந்தோம். இத தாரநாடு மந்துன்னு சொல்லுவாங்க. இங்க வித்தியாசமான சில வீடுகள் எங்களோட பார்வைக்கு கிடைச்சது. இந்த மாதிரி வீடுகள் தான் இந்த தோடர்களோட சிறப்பு இருப்பிடம்னு எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க.
மந்த் எனும் பேர்ல அழைக்கப்படுற இந்த குடியிருப்புகள் அமைப்புல பால்மடம், குடியிருப்புகள், இரவு மற்றும் மழைக்காலத்தில் எருமை கன்றுகளை அடைத்து வைக்கும் இடம், எருமை பட்டிகள் போன்றவை அடங்கியிருக்கும்னு ஒரு வாழ்வியல் கட்டமைப்பு இவங்களுக்குள்ள இருக்கு. ஒவ்வொரு மந்தும் இப்படித்தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. இவர் நோர்டே குட்டன், இங்க வசிக்கிற தோடர் இனத்தை சேர்ந்தவர். நவீன தலைமுறையை சேர்ந்த இவர்கிட்ட நாங்க பேசினோம். நிறைய ஆச்சரிய தகவல்களை எங்களுக்கு சொல்ல ஆரம்பிச்சாரு.
நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு வகையான பழங்குடியின மக்கள் இருக்காங்க. தோடர், கோத்தர், இருளர், பனியர், குறும்பர், காட்டுநாயக்கர் அப்படின்னு சொல்லிட்டு குறும்பரில் ஒரு மூணு வகையான பழங்குடியினர் இருக்காங்க. முள்ளு குறும்பர், ஆள் குறும்பர், வெட்ட குறும்பர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து தோடர் இன மக்களை சேர்ந்தவன். தோடர் இன மக்கள் நீலகிரியில் வந்து பூர்வீகமாக கொண்டு இங்கே வாழ்ந்துட்டு வரக்கூடிய ஒரு பழங்குடி மக்கள்.
இந்த பகுதியில வெறும் இரண்டாயிரம் பேருக்கும் குறைவான மக்கள் தான் இருக்காங்க. ஆனா நீண்டகால பாரம்பரியங்களை இவங்க தொடர்ந்து பாதுகாத்துக்கிட்டு வர்ற ஆச்சரிய செயலை சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. காலத்தோட மாற்றத்தால இப்போ தோடர்கள் பலருக்கும் நவீன வீடுகள் இருக்கு. ஆனாலும் பாரம்பரியம் விடாம இவங்க தங்களோட முறைப்படியும் இயற்கை சார்ந்த வீடுகளையும் அமைச்சு வச்சிருக்காங்க.
முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களுடைய வீடு அமைப்பு, நம்ம உட்காந்துருக்கிற இடம் பார்த்திங்கன்னா பின்னாடி ஒரு அழகான வீடு தெரியும். ஸோ இந்த மாதிரி ஒரு வீடு அமைப்பில் தான் தோடர்கள் வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த வீடு எப்படி வந்தது அப்படின்னு சொன்னால் இதுக்குன்னு தனி ஆர்கிடெக்ட்ஸ் எல்லாம் கிடையாது. தோடாவே தோடர்களே வந்து இதை வந்து முழுவதுமாக கட்டி கொள்வது. இது முழுவதுமாகவே இயற்கையில் கிடைக்கக்கூடிய பில், பிரம்பு, மூங்கில் அந்த மாதிரியான பொருட்களை கொண்டு வடிவமைக்கப்படுகிறது. இதனுடைய வடிவம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வானவில் தோற்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீடு அமைப்பு. இதை வந்து வானவில்லை பார்த்து தான் தோடர்கள் வந்து வீடுகளை அந்த ஆர்கிடெக்ட் டிசைன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவும் அந்த காலத்தில் வந்து புதுசாக பெருசாக வந்து வெளியில் இருக்கக்கூடிய டெக்னாலஜியெல்லாம் யூஸ் பண்ணி கட்ட முடியாது நம்ம. அதனால் நீலகிரியில் இருக்கக்கூடிய அந்த இயற்கை பொருட்களை கொண்டே கட்டப்பட்ட வீடுகள் தான் அது.
பகல்ல குளிர்ச்சியா இருக்கிற இந்த வீடுகள் இரவுல இந்த மலைப்பகுதிக்கு வேண்டிய கதகதப்பையும் கொடுக்குதுன்னு சொல்றாங்க.
தங்களோட மரபையும் முன்னோர்களையும் மதிக்கிற மாதிரி அவங்க பின்பற்றி விட்டுட்டு போன முறைகளை, சடங்குகளை எல்லாம் தோடர்கள் இன்னும் பின்பற்றிக்கிட்டு இருக்கிறது ஒரு அற்புதமான விஷயம். இவங்களோட வீடுகளின் கதவுகள் வழக்கத்துக்கு மாறா இருக்கு.
டோர் ரொம்ப சின்னதாக இருக்கும், இரண்டரை அடி தான் ஹைட் இருக்கும், அகலமும் அந்த அளவுக்கு தான் இருக்கும். இரண்டரை அடியிலேருந்து மேக்ஸிமம் ரெண்டே முக்கால் அடி வரைக்கும் இருக்கும். அது வந்து இரண்டு விஷயத்துக்காக. ஒன்று வந்து நல்லா நீலகிரி மாவட்டத்தில் எப்போவுமே வந்து குளு குளுன்னு இருக்கும், நல்லா குளுமை நிறைந்த ஒரு பிரதேசம், அதை அதுக்காகவும். இன்னொன்று வந்து எல்லாருமே எல்லா வீடுகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முன்னாடி இருக்கக்கூடிய வாசல் வந்து ரொம்ப பெருசாலாம் இருக்காது. எப்படியும் வந்து தலைவணிங்க தான் உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லி தோடர்களுடைய பாரம்பரிய முறைப்படி நம்ம மண்டிட்டு தான் உள்ளே போகணும் அப்படிங்கிறது ஒரு கலாச்சாரம். ஸோ அதற்காகவும் அந்த வீடு அமைப்பு அப்படி இருக்குது.
இயற்கையை அதிகம் நேசிக்கிற மதிக்கிற இந்த தோடர்களுடைய புனித நதியா இங்க ஓடிக்கிட்டு இருக்கிற பைக்காரா நதிய சொல்றாங்க. நாவல் மரம் இவங்களுக்கு புனித மரமா இருக்கு.
பிறப்பா இருந்தாலும் இறப்பா இருந்தாலும் இந்த தோடர்களுடைய வழிபாட்டு முறை வினோதமா இருக்கு. இவங்க இயற்கை வழிபாட்டை ஃபாலோ பண்றாங்க. இந்த இயற்கைக்கு ஒரு வடிவத்தை கொடுத்துருக்காங்க. அந்த வடிவத்துக்கு இவங்க கொடுக்கிற மரியாதை நமக்கு தோடர்கள் மேல இன்னும் மரியாதையை கூட்டுது.
வாழ்க்கையில இன்பம் துன்பம்னு எது வந்தாலும் அத பாடலாகவும் ஆடலாகவும் கொண்டாடும் வழக்கம் இவங்களுக்கு இருக்கு. கூடி வாழ்தலுக்கு இவங்களோட குழுக்கள் தான் உதாரணம். ஒவ்வொரு நிகழ்வையும் இவங்க பாடலோட சந்திக்கிற வழக்கத்தை வச்சிருக்காங்க.
எங்களுக்கு வந்து இந்த பாட்டுக்கு வந்து எங்களுக்கு வந்து இந்த தே அது கோவில் ப பிரச்சனை இதில் இப்போ சொல்ல முடியும்னா செடி கொடி இந்த மலை அப்படி தான் நாங்கள்லாம் சொல்லுவோம். இந்த இதில் பற்றிலலாம் மாடு எருமை அப்படி தான் சொல்லுவோம். அதுக்கு தான் அர்த்தம் கோவிலுன்னு சொல்கிறதுக்கு அதுதான் அர்த்தம் எங்களுக்கு. அதுக்காக தான் பாட்டு பாடுவோம், அது சொல்லிட்டு தான் பாட்டு பாடுவோம். எங்களுக்கு எது எது கலாச்சாரம் இருக்குதோ அதெல்லாம் சொல்லிட்டு தான் பாட்டு பாடுவோம் நாங்கள்.
இவங்களோட தோற்றம் பத்தி பலரும் ஆராய்ச்சிகள் செஞ்சிருக்காங்க.
தோடர்களுடைய ஒரு லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், அவர்களுடைய உடலமைப்பு, அவர்களுடைய லாங்குவேஜ் எல்லாத்தையும் பார்த்துட்டு இவர்கள் வந்து கிரீக்லேருந்து வந்தவங்க, இல்லை ரோம்லேருந்து வந்தவங்க இவங்க அப்படின்றத ஒரு கருத்துக்கள் இருக்குது.
இவங்க சிவனோட வியர்வையிலிருந்து வந்தவங்கன்னு இன்னொரு நம்பிக்கையும் இருக்கு. ஆனா தோடர்கள்,
அதாவது தோடர்கள் வந்து நீலகிரி மாவட்டத்திலேயே வந்து உருவானவர்கள் அப்படிங்கிறது எங்களுடைய நம்பிக்கை. தோடர் மக்கள் வந்து சிவனுடைய வேர்வையில் உண்டாகினவங்கள் அப்படிங்கிற ஒரு கருத்துக்களும் இருக்குது.
இங்க முக்கிய நிகழ்வுகள்ல கலந்துக்கிற எல்லாருமே ஒரு விதமான போர்வையை போர்த்திக் கொள்ளும் வினோத வழக்கம் இவங்களுக்கு இயல்பாவே இருக்கு. இது இவங்களோட பாரம்பரிய உடை. இவங்களோட இந்த போர்வைக்கு பின்னாலும் ஒரு நீண்ட கதை இருக்குன்னு சொல்றாங்க. எந்த பாரம்பரிய விழா நடந்தாலும்
இது கல்யாணத்துக்கு, சாவுக்கு, ஒரு ஃபங்க்ஷனுனா, கோயில் விசேஷம், எந்த விசேஷமும் இதுதான் வேணும். வேஷ்டி இந்த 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 பட்டி ரெண்டு தான் வேணும்.
இந்த பாரம்பரிய உடையை அணிஞ்சுக்கிட்டு தான் இவங்க கலந்துக்கிறாங்க. இந்த உடைகள்ல இருக்கிற உருவங்கள் இயற்கையை நினைவுபடுத்துற சின்னங்களையும் எருமை தலைகளையும் கொண்டதா இருக்கு. இந்த தோடர் இனத்து பெண்கள் அவங்களோட பாரம்பரிய ஆடைகளை தயார் பண்ற வேலைகளை நீண்ட காலமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு தலைமுறையும் அடுத்த தலைமுறைக்கு இந்த மாதிரியான பாரம்பரிய முறைகளை கத்துக் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட திருமண முறைகள் பத்தி கேள்விப்படும்போது அது எங்களுக்கு வியப்பா இருக்கு. கல்யாணத்தை எந்த ஆடம்பரமும் இல்லாம எளிமையா இவங்க நடத்துறாங்க. ஆனா கர்ப்பம் தரித்த பிறகு அந்த பெண்ணுக்கு நடத்தப்படுற வளகாப்ப இவங்க கொண்டாட்டமா மாத்துறாங்க. ஒரு உயிரை இந்த பூமிக்கு கொண்டு வரப்போகிற தங்களோட சந்ததி வளர்ச்சியை ஏற்படுத்துறதால அந்த பெண்ணுக்கு இவங்க எல்லாரும் சேர்ந்து மரியாதை செய்யற மாதிரி இந்த விழாவை வெகு விமரிசையா கொண்டாடுறாங்க. வயசுல பெரியவங்க தங்களோட காலை தூக்கி தலைவணங்குகிற இளையோர் நெத்தியில கால் விரல் பதிச்சுதான் ஆசீர்வாதம் செய்யறாங்க.
ஒரு செடி இருக்குங்க, அதுதான் கொடுக்குறது தான் நமக்கு தாலி மாதிரிங்க. வில்லு மாதிரி, ராமர் வில்லு மாதிரி வளைச்சி அந்த செடியிலேயே வளைச்சிட்டு அதுதான் அவங்க பொண்ணு கையில் கொடுத்து அது கொடுக்குறது தான் நம்ம சாஸ்திரம். வேறு தாலியெல்லாம் கட்டுறதில்ல. அதே மாதிரி அந்த கர்ப்பம் அஞ்சு மாதத்துலையோ ஏழு மாதத்துலையோ அந்த கர்ப்பமாக டைமில் தான் நம்ம அந்த கல்யாணம் செய்வோம். எல்லா பக்கம் சொல்லி நம்ம ஆளுங்களுக்கெல்லாம் சொல்லி வெளியிலையும் சொல்லி ஒரு ஒரு மரத்துக்கு நாக மரம்ன்ட்டு ஒரு மரம், அந்த மரத்துக்கு அடியில் அந்த ஒரு செல்ஃப் மாதிரி வச்சு விளக்கு வச்சு அது நெய் ஊற்றி விளக்கு வச்சு அதில் தான் நம்ம கும்பிட்டு அந்த சாஸ்திரம்லாம் அதில் தான் செய்கிறோம் சார்.
இவங்களோட புனித மரமான நாவல் மரத்துக்கு போய் கர்ப்பிணி பெண்ணும் மாப்பிள்ளையும் மணவிளக்கு ஏத்தி மாப்பிள்ளை வீட்ல இருந்து கொண்டு போகிற எரும நெய்ய ஊத்துவாங்க. அந்த விளக்க கர்ப்பிணி பெண் ஏற்ற அடுத்து வில் அம்பு கொடுக்கிற சம்பிரதாயம் நடக்குது. அது முடிஞ்சதும் அந்த எரியிற விளக்க கர்ப்பமா இருக்கிற பெண் கண்ணிமைக்காம பார்க்கணும்னு சொல்றாங்க. பிறக்கிற குழந்தைய முதல் முதலா இவங்களோட கோயிலுக்கு தான் தூக்கிட்டு போவாங்க. இங்க வாசல்ல வச்சு சாமிக்கு வணங்கி இங்க தான் குழந்தைக்கு முதல் காட்சிய காட்டுறாங்க. வானத்துல தெரியிற விடிவெள்ளிதான் அந்த குழந்தை இந்த உலகத்துக்கு வந்ததும் பார்க்கிற முதல் காட்சி. இப்படியே வளரும் பிள்ளைகள் இங்க இருக்கிற கற்களை தூக்கி பழகணும். அவங்க வளர்ச்சிக்கு தகுந்த கற்கள் இங்க நிறைய கிடைக்குது. வாலிப வயசு வரும்போது ஒரு தோடர் இனத்து இளைஞர் நிறைய பலம் பொருந்திய நபரா இருக்கணும்னு இப்படி சின்ன வயசுல இருந்தே வளர்க்கிறாங்க. புனித மரத்தைப் போலவே இவங்களுடைய பிரிக்க முடியாத தொடர்பா எருமைகள் அமைஞ்சிருக்கு.